ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, k.puthukkulam அப்படிங்கிற ஊரில் நாயக்கர் மன்னர்கால போர் வீரோட சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது போர் வீரருக்கான நடுக்கல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி வீடியோவில் பார்க்குறோம், பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் k.puthukkulam இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான சிற்பம் வந்து இருந்திருக்கு. ஒரு பழமையான சிற்பம் வந்து வடிவில் வந்து ஒரு சிற்பம் ஒரு பெரிய கல்லளவில் இருக்குது அப்படின்னு, அதுவும் வெறும் ஒரு சாதாரண பலகை கல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆய்வாளர் போய் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் மன்னர்கால போர் வீரரோட சிற்பம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து ஆய்வாளர் வந்து நடுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நடுக்கல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து முன்னொரு காலத்தில் வந்து போரில் வந்து சிறந்து விளங்குற போர் வீரர்களுக்கும் அந்த போர் சண்டையில் வெற்றி பெறுவதற்கோ இல்லை அந்த சண்டையில் வந்து வீரம் அடைஞ்சவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கல் அப்புறம் வீரக்கல் நடுவர் வந்து ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி வந்து ஒரு போரில் வந்து வீரமரணம் அடைஞ்ச ஒரு போர் வீரரோட சிற்பம் தான் வந்து இந்த ஒரு ஊரில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி உயரமும் 1.5 அடி அகலமும் இருக்கிற சிற்பம். அதுவும் வந்து ஒரே பலகைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிற்பத்தோட மேல் பகுதியில் வந்து வீரரோட முழு உருவமும் கீழ்ப்பகுதியில் வந்து கல்வெட்டு வந்து செதுக்கப்பட்டிருக்கு. சிற்பம் வந்து முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னா, சிற்பத்தோட தலைப்பகுதியை வந்து தலைப்பகுதியோட மிகப்பெரிய ஒரு கிரீடம் வந்து காதோட ஒட்டின மாதிரி ஒரு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்பில் வந்து ஆபரணமும் வலது கையில் வந்து குருவாலை பிடிச்ச மாதிரியும் இடது கையில் வந்து குருவாலை இப்படி வச்சு இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி வந்து அந்த சிற்பம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வீரரோட இடையில வந்து ஆடை வந்து இருக்கு. ஆடை அப்புறம் ஆபரணத்தோட வந்து இந்த இடுப்பு கீழே வந்து இருக்கு ஆடை ஆபரணத்தோட. முக்கியமாக வந்து வலதுபுறம் திரும்பி நிற்கிற மாதிரி வந்து அந்த சிற்பம் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. வீரரோட ரெண்டு கால்லையும் வந்து வீரக்காலை அணைஞ்சு நின்னபடி வந்து அந்த சிற்பம் வந்து முழுக்க முழுக்க செதுக்கப்பட்டு சொல்றாங்க. ரொம்ப நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிற்பத்துக்கு கீழே கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரந்த எழுத்துக்களால் செதுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து சகுந்தன் சங்கம புண்ணிய கங்கைக்கார பசுவை கொன்ற தோஷத்தில் போய் மடிய அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கீழே இருக்கிற எழுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இது வந்து என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த போர் வீரோட பேர் வந்து சுகுந்தன் அப்படின்னு சொல்றாங்க. சுகுந்தன் அப்படி போர் வீரருக்கு வந்து வீரக்கல்லை வந்து நட்டிருக்காங்க. நடுக்கல் வீரக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வீரக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீரக்கல்லை வந்து சேதப்படுத்துறவன் வந்து புண்ணிய கங்கை கரையில வந்து பசு வந்து கொன்ன தோஷத்துல போய் மடிய கிழவாங்க. அதாவது கங்கை கரையில கங்கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து அந்த கங்கை கரையில பசுவை வெட்டி கொண்டா என்ன ஒரு தோஷம் நடக்குமோ அது வந்து இந்த போர் வீரனோட வீரக்கல்லை வந்து சேதப்படுத்துறவங்களுக்கு அந்த தோஷம் வந்து போய் சேரும், அந்த பாவமும் போய் சேரும் அப்படின்னு வந்து அந்த கல்வெட்டில் வந்து எழுதப்பட்டிருக்கு.
பெரும்பாலும் வந்து நாயக்கர் மன்னர் கால கல்வெட்டில் வந்து இந்த வாசகத்தை வந்து அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். இந்த கங்கை கரை தோஷத்தில் போய் மடிய கடைவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்படி ஒரு பழமையான சிற்பம் வந்து அந்த ஊரில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து இந்த சிற்பத்தை வந்து அந்த ஊர்க்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கா.புதுக்குளம்ங்கிற ஊர்க்காரங்க வந்து navaneetha perumal அப்படிங்கிற பேரில் வந்து பெருமாளை கும்பிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்குமே. ஆனால் அது வந்து ஒரு நாயக்கர் மன்னர் கால போர் வீரரோட சிற்பம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. So thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.